அண்ணா சீமான் இருக்காப்ல, அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவர் வருவாருன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த அளவுக்கு இப்போ இப்போ தான் எட்டு பெர்சன்டேஜ் வச்சிருக்காப்புல.
ஆ. ம்.
திருப்பி எடுத்தால் ஒரு பன்னெண்டு பதினஞ்சு பெர்சன்டேஜ் வரலாம். அந்த அளவுக்கு ரெண்டு மூணு எம்எல்ஏ அடிக்கலாம்.
ம். இல்ல, பட் அவர் வந்து அவர் வந்துட்டு ஓரளவுக்கு இவங்க நல்லா பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா?
அவர் எல்லாமே நல்லா தானே பேசிட்டு இருக்காப்புல.
ம்.
வந்தால் செய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
இந்த தடவை ஜெயிக்கிறதுக்கான அட்லீஸ்ட் அதான் அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சிஎம் அவர் ஜெயிக்கலாம்.
அவர்னா மீன்ஸ் அவர் கட்சி- அவர் கட்சி இல்ல,
அவர் சீட்டில் ஒரு பத்து பதினஞ்சு சீட் வரலாம், அவ்வளோதான். அது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வர்றதுக்கான வாய்ப்பு.
ஃபுல்லா அதாவது ஆட்சி ஏன்னா
ஆனால் அவர் வந்து கூட்டணி வைக்க மாட்டாப்புல, இவன் தனிச்சு தான் நிற்க போறாப்புல. அப்படின்ற போது ஃபுல் அண்ட் ஃபுல்லெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
ம்.
ஒரு இரநூத்தி முப்பது நாலு தொகுதி இருக்கு இருக்குன்னா ஒரு இருபது, இப்போ விஜயகாந்த் வந்தா பண்ணி இருபத்தொம்பது தொகுதி வந்தாப்புல அந்த மாதிரி. ஆனால் அவ்வளோ ஆளுமையாக வந்து இருபத்தொம்பது தான் கூட்டணி வச்சு இருபத்தொம்பது ஜெயிச்சாப்புல.
ம்.
இவர் தனியாக இப்போ வந்து ஒரு எட்டு பர்சன்டேஜ் வாங்கியிருக்காப்புல. திருப்பி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஒரு பதினஞ்சு பெர்சன்டேஜ் வாங்கலாம்.
ம்.
ஏன்னா ஓட்டு வந்து தனித்தனியாக பிரியும். dmk இப்போ ஆட்சியில் இருக்காங்க, இப்போ இவங்க தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
ம். ம்.
டி ஏடிவிக்கு வந்து எல்லாமே சிரசு கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை.
ம். டோட்டலா எல்லாம் கலந்து கலந்து போறாங்க.
கலண்டு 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 இருக்கு. ஆனால் ஓட்டும் திருப்பி போட மாட்டாங்க.
பிளஸ் பிஜேபி கூட கூட்டணி வச்சிருக்காங்க.
பிஜேபி கூட்டு கூட்டணி வச்சாலுமே கொஞ்சம் வர்றது கஷ்டம்தான்.